இதற்காக அங்கே போகணும், நேரில் போய் பார்க்கணும் என்ற ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு ஏற்கனவே இதற்கான அனுமதியை பெற்றுக்கொண்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 45 பேர் போயிருந்தோம். எல்லாமே வந்து ஐஐடி மெட்ராஸுடைய முன்னாள் மாணவர்கள், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். காலையிலே ஒரு பஸ் ஒன்றை பிடித்து கொண்டு காலையில் இதற்காக 2:30 மணிக்கு எழுந்து, ஏன்னா இந்தியாவுடைய செயற்கைக்கோள் அல்ல, இந்தியாவுடைய வேறு ஒரு நிறுவனம் அனுப்பக்கூடிய ஒன்றும் அல்ல, அமெரிக்க நிறுவனம் ஒன்று அமெரிக்காவை விட்டுவிட்டு இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்திடம் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு இந்த ராக்கெட்டை, இப்போ நாங்கள் வந்து ஆடிட்டோரியம்ங்கிற இடத்துல இருந்தோம். அங்கே வந்து மாணவர்களே கிடையாது. அது கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவான இடம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து ஆடிட்டோரியத்துக்குள்ளே இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு 500 பேர் உட்காரக்கூடிய ஒரு பெரிய ஆடிட்டோரியம். அது உள்ளுக்குள்ள ஒரு பெரும் திரை. ஆனால் நீங்கள் நம்ம திரையில் பார்க்கணுன்னா நம்ம வீட்லேயே பார்த்துருப்போமே. அதோடைய மாடிக்கு நீங்கள் போனீங்கன்னா, அந்த கட்டடத்துடைய மேல் மாடி டெரஸ் மொட்டை மாடிக்கு போனால் அங்கே ராக்கெட் லிஃப்ட் ஆஃப் ஆகிறது தெரியும். 10, 9, 8, 7 அப்படின்னே வந்து கவுண்ட் டவுன் வந்துக்கிட்டே இருந்து முதல்ல ஸ்டார்டிங் வந்து அப்படியே ஸ்லோவாக அவ்வளோ மெதுவாகத்தான் அது மேலே போக ஆரம்பிக்கும். அங்கிருந்து அது வந்து வேகம் பிக்கப் பண்ண ஆரம்பிக்கும். நல்லா வேகம் பிக்கப் பண்ண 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 அப்படியே அது வந்து வானத்தில் போயிட்டே இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட வெலாசிட்டி எல்லாமே கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாக்டாக அந்த 15 நிமிடத்தில் அது கொண்டு போய் அது சேட்டலைட்டை விட போகுது மேலே. சுற்றி பார்த்தா முதல்லயே மக்களுக்கு ஒரே சந்தோஷம். அது டேக் ஆஃப் ஆன உடனே எல்லாரும் கைத்தட்டினாங்க. ஏன்னா அதுவே வந்து பலர் பார்த்திராத ஒன்று. அங்கே குழந்தைகள் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து பாட்டுகள்லாம் பாடிட்டு கையில் கொடிகள்லாம் எடுத்து வந்திருந்தாங்க, பள்ளிக்கூட குழந்தைகள்லாம். அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரே சந்தோஷம், ஆர்ப்பரித்து அவர்கள் எல்லாரும் வந்து அஃப்கோர்ஸ் கோஷம் பாரத் மாதா கி ஜெய் இது மாதிரியானதெல்லாம் நடக்கும். அது ISRO இன்றைக்கு பொருளீட்டி இந்த ஒரு நாள் 15 நிமிஷத்துல இவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வருமானம் என்பது சுமார் 600 கோடி ரூபாய். Kizhakku news நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையை ISRO செய்திருக்கிறது. அதை நான் நேரிலும் சென்று பார்த்திருந்தேன். அதனால் அதை பற்றி நாம் விரிவாக பேசிவிடுவோம். இந்துவிலிருந்து இது இன்றைக்கு காலையில் நடந்தது, அதற்கு பிறகு வந்த செய்தி இது. BlueBird Block-2 mission, ISRO successfully launches LVM3-M6 rocket. இது வந்து என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா வந்து ஒரு கமர்ஷியல் சேட்டலைட். இது வந்து அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துடைய செயற்கைக்கோள் ஒன்று, இதை வானுக்கு அனுப்புவது அப்படிங்கிற ஒரு கமர்ஷியல் டீல். இது இந்தியாவுடைய செயற்கைக்கோள் அல்ல, இந்தியாவுடைய வேறு ஒரு நிறுவனம் அனுப்பக்கூடிய ஒன்றும் அல்ல. அமெரிக்க நிறுவனம் ஒன்று அமெரிக்காவை விட்டுவிட்டு இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்திடம் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு இந்த ராக்கெட்டை உங்களுடைய ராக்கெட்டில் எங்களுடைய இந்த செயற்கைக்கோளை ஏற்றி கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட சுற்றுப்பாதையில் கொண்டு போய் வையுங்கள் அப்படிங்கிறதுக்காக. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த செயற்கைக்கோளுடைய எடை 6100 கிலோ. இதுவரை இந்தியா ISRO இந்த அளவுக்கு கனமான எந்த ஒரு பொருளையும் வானுக்கு கொண்டு சென்றதில்லை. இதுதான் உள்ளதிலேயே அதிக கனம் கொண்டது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது, இன்றைக்கு அங்கே இருக்கும் பொழுது எனக்கு கிடைத்த தகவல், இதற்கான வேலையை அவர்கள் ஆரம்பித்து 2 மாதத்துக்குள் முடித்திருக்கிறார்கள். 58 நாள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆரம்பித்து 58 நாள்களுக்கு முன்னாடி இந்த செயற்கைக்கோளை வானுக்கு செலுத்துவது, அதுக்கு முன்னாடியே ஒப்பந்தங்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அமௌண்ட்லாம் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. கோஹெட் கிடச்சி சரியாக 58 நாளில், இதற்கு முன்னமேயே ஒரு 7-8 நாட்களுக்கு 10 நாளுக்கு முன்னாடியே இதை அனுப்புவதாக முதலில் முடிவெடுத்திருந்தார்கள். அதற்கு பிறகு அதை தள்ளி போட்டு இன்றைக்கு காலையிலேயே இது வானில் ஏவப்பட்டது. மற்ற செய்திகளை இதுக்குள்ளே இருக்கிற தகவலை படிச்சுட்டு நான் அதை பற்றி, அந்த அனுபவத்தை பற்றி நான் விரிவாக பேசுகிறேன். சரியாக 8:55க்கு LVM3 என்னும் இந்த ராக்கெட் இதனுடைய இது மேலே சென்றது. சரியாக 15 நிமிடங்கள் கழித்து இந்த செயற்கைக்கோளை அதற்குரிய சுற்றுப்பாதையில் செலுத்தியது. இதில் வந்து என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னா, இதில் வந்து இந்த சேட்டலைட்டை வந்து it's a largest commercial communication satellite in low earth orbit. இப்போ லோ எர்த் ஆர்பிட் அப்படின்னா பூமியை சுற்றி பல சுற்றுப்பாதைகள் இருக்குது. எங்கே வேண்டுமானாலும் நீங்கள் பூமிக்கு மேல் ஒரு குறிப்பிட்ட தொலைவில் நீங்கள் ஒரு செயற்கைக்கோளை நிறுத்தலாம். அதில் வந்து இந்த லோ எர்த் ஆர்பிட் அப்படின்னு சொல்கிறோம்னா என்னென்னா, அது வந்து பூமிக்கு மிக அருகில் இருக்கும். அந்த பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய சுற்றுப்பாதையில் பல செயற்கைக்கோள்கள் ஏற்கனவே இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது அனுப்பப்பட்டிருக்கும் இந்த செயற்கைக்கோளானது, அமெரிக்க நிறுவனத்துடைய செயற்கைக்கோள், உள்ளதிலேயே மிக அதிக எடை கொண்டது. இதுவரைக்கும் யாரும் லோ எர்த் ஆர்பிட்டில், பொதுவாக இந்த லோ எர்த் ஆர்பிட் என்று சொல்லக்கூடிய இடத்துல எடை குறைந்த செயற்கைக்கோள்களை தான் அனுப்புவார்கள். இந்த செயற்கைக்கோள் உள்ளதிலேயே எடை அதிகமானது ஒன்று. இரண்டாவது, நான் ஏற்கனவே முன்னே சொன்னது போல இந்திய விண்வெளி சாதனைகளிலேயே இந்த அளவுக்கு எடை கொண்ட ஒன்றை நாம் மேலே அனுப்பியதில்லை. இப்போ உலகத்தில் மற்றவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை விட அதிகமான எடையெல்லாம் தொடர்ச்சியாக இன்றைக்கு அமெரிக்காவை சேர்ந்த ஸ்பேஸ் எக்ஸ் என்ற எலான் மஸ்குடைய நிறுவனம் தொடர்ச்சியாக அனுப்பி கொண்டிருக்கிறது. அது வேற விஷயம். இந்தியாவுக்கு இது தனிப்பட்ட முறையில் மற்றும் ஒரு பெரும் சாதனை. இதில் வந்து இதுவரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த இன்றைக்கு அனுப்பி இந்த சேட்டலைட்டோடு சேர்த்து இந்தியா இதுவரைக்கும் மொத்தமாக 434 செயற்கைக்கோள்களை, 34 நாடுகளைச் சேர்ந்த 434 செயற்கைக்கோள்களை வானுக்கு அனுப்பியிருக்கிறது. இனி நிறைய என்னென்னலாம் அடுத்து வரப்போகிறது. அடுத்து ஜனவரியில் இந்த ஆண்டோட இது முடிஞ்சிருச்சு. இதுதான் கடைசி, இந்த ஆண்டுக்கான கடைசி லான்ச் இதுதான். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் வந்து தொடர்ச்சியாக பலவேறு செயல் திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து துறையுடைய தலைவர் முனைவர் நாராயணன் அவர்கள் வந்து இதை பற்றி தெரிவித்தார். கூடவே அவர் வந்து முக்கியமானதாக சொன்னது வந்து அடுத்த ஆண்டில் ஆளில்லாத ககன்யான். ககன்யான் என்பது பூமியை சுற்றி வரக்கூடிய ஒரு விண்கலம். அதை மேலே அனுப்பிவிட்டு திருப்பி அதை கீழே பத்திரமாக இறக்கக்கூடிய போன்ற விண்கலம். அதில் ஆட்களை வைத்து அனுப்புவதுதான் நம்முடைய நோக்கம். ஆனால் ஆட்களை அனுப்புவதற்கு முன்னால் ஆளே இல்லாமல் அதை அனுப்பிவிட்டு அதை மீண்டும் பத்திரமாக தரையிறக்க முடியுமா என்பதை பரிசோதிக்க வேண்டும். அது வரும் ஆண்டில் நடக்கப் போகிறது. அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதை தவிர கமர்ஷியல், நம்முடைய நாட்டுக்கான பிற நாடுகளுக்கான சேட்டலைட்ஸ் எல்லாவற்றையும் மேலே அனுப்புவது வந்து முக்கியமானதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அது அடுத்த ஆண்டல்ல, இனி வரக்கூடிய ஆண்டுகளில் இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வானில் ஒரு பரிசோதனை நிலையம். அந்த பரிசோதனை நிலையம் இந்தியா என்றல்ல, பல நாடுகள் ஒன்று சேர்ந்து, முக்கியமாக அமெரிக்கா, ரஷ்யா போன்றவர்களெல்லாம் இணைந்து வானில் ஒரு இந்த பரிசோதனை நிலையத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது என்னன்னா, அது ஒரு இடத்துல இருக்காது, அது பூமியை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அதில் நீங்கள் போய் சேரலாம், ஆட்களை அதற்குள்ளே அனுப்பலாம், அங்கே ஏற்கனவே இருப்பவர்களை பெற்றுக்கொண்டு திரும்ப கீழே வரலாம். இதில் வந்து இதை தவிர சீனா தனியாக இதே காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் சீனாவுடைய ஒரு விண்வெளி நிலையத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்தியாவும் அதற்கான ஒரு செயல்பாட்டில் இறங்கியுள்ளது. அது வரக்கூடிய ஆண்டுகளில் நடக்கும். இதை இன்னொரு பக்கம் வச்சுப்போம். வேறு சில தகவல்களை பார்த்துருவோம். இது வந்து இது எதுக்காகனா, இந்த அனுப்ப போகிற சேட்டலைட் இது நம்முடையது இல்லை. அது AST space mobile என்னும் நிறுவனம். அந்த AST space mobile நிறுவனம் என்ன பண்ண போறாங்கன்னா, இதை வைத்துக்கொண்டு 4G 5G சேவைகளை தரப்போகிறார்கள். நேரடியாக சேட்டலைட்டிலிருந்து மொபைலுக்கு கனெக்ட் ஆகும் மாதிரியான 4G 5G சேவைகள். இன்றைக்கு 4G 5G சேவைகள் எப்படி நடக்கின்றன உங்களுக்கு தெரியும். எங்கே பார்த்தாலும் டவர் கட்டியிருப்பாங்க. பல இடங்கள்ல இந்த டவர் இருக்கும். இந்த டவரோட உங்களுடைய செல்போன் அதோட கனெக்ட் ஆகுது. அதிலிருந்து உங்களுக்கு 4G 5G connection வருது. இன்றைக்கு அப்படிதான் நடக்குது. அப்போ பூமியில பல இடங்கள்ல நீங்க எர்த் ஸ்டேஷன், இந்த டவர்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கணும்.
அப்படியுமே நீங்கள் சில இடங்களுக்கு போகும்பொழுது உங்களுக்கு சிக்னல் வராமல் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அது என்னன்னா, அந்த இடத்துல அந்த ஒரு குறிப்பிட்ட தொலைவில் உங்களுக்கு ஒரு டவரும் இல்லை, செல்ஃபோன் டவரும் இல்லைங்கிறதுனால தான். ஆனால் நீங்கள் இந்த மாதிரியான தொடர்ச்சியாக மல்டிபிள் சேட்டலைட்ஸை நீங்கள் மேலே விட்டுட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த நிறுவனத்துக்கு பூமியில் எந்த ஒரு செல்ஃபோன் டவரும் தேவையில்லை. உங்களுடைய செல்பேசி நேரடியாக இந்த சேட்டலைட்டோட கனெக்ட் ஆகும். உங்களுக்கு 4G 5G குவாலிட்டியில் வீடியோ கால்லேருந்து ஸ்ட்ரீமிங்லேருந்து எல்லாமே செய்ய முடியும். இதில் இது ஒரு புதுமையான விஷயம். இது எப்படி செயல்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து 104வது லான்ச். அண்ட் இந்த LVM3ங்கிற ஒரு புது ராக்கெட்டை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். LVM3ங்கிற ராக்கெட்டை பற்றியும் நம்ம சொல்லணும். இதுக்கு பேர் பாகுபலின்னு வச்சுருக்காங்க. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய எடையை தூக்கி கொண்டு போவதனால இது வந்து கலோக்கியல் டேர்ம் பாகுபலி அப்படிங்கிறது. இது இதுவரைக்கும் வந்து 9வது, இன்றைக்கு நடந்தது வந்து 9வது வெற்றிகரமான ஏவுதல். சரி, இப்போ இதெல்லாம் வந்து செய்தியில் படித்தாச்சு. இன்றைக்கு ஏற்கனவே நாங்கள் ஐஐடி சென்னையுடைய முன்னாள் மாணவர்கள் பலரும் வந்து இதற்காக அங்கே போகணும், நேரில் போய் பார்க்கணும் என்ற ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு ஏற்கனவே இதற்கான அனுமதியை பெற்றுக்கொண்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 45 பேர் போயிருந்தோம். எல்லாமே வந்து ஐஐடி மெட்ராஸுடைய முன்னாள் மாணவர்கள், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். காலையிலே ஒரு பஸ் ஒன்றை பிடித்து கொண்டு காலையில் இதற்காக 2:30 மணிக்கு எழுந்து, ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட 9 மணிக்கு இது லான்ச் அப்படின்னா நம்ம வந்து இங்கிருந்து கிளம்பி அங்கே உள்ளே போய் அந்த பல்வேறு கட்டங்களெல்லாம் தாண்டி அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்க நமக்கு கொடுத்துருக்கிற பாஸ் கொடுத்துருக்கக்கூடிய இடத்துல போய் இருக்கணும். அங்கே உள்ளே வந்து ஒரு ஆடிட்டோரியம் இருக்குது. அதுக்கப்புறம் கேலரின்னு 2 இடங்கள் இருக்குது பொதுமக்கள் பார்வையிடுவதற்காக. அதற்கு வந்து ஒரு சரியான முன் அனுமதியோடு தான் அங்கே போக முடியும். இந்த கேலரின்னு சொல்லக்கூடிய இடத்துல எண்ணற்ற பள்ளிக்கூட குழந்தைகள் வந்திருந்தாங்க. அது வந்து ரொம்ப கலகலப்பாக இருந்தது. ஏன்னா அவர்களுக்கு இன்றைக்கு வந்து நம்ம நிஜமாகவே செய்ய வேண்டியது பள்ளிக்கூட குழந்தைகளை கொண்டு போய் இதை காண்பிப்பது தான். இப்போ நாங்கள் வந்து ஆடிட்டோரியம்ங்கிற இடத்துல இருந்தோம். அங்கே வந்து மாணவர்களே கிடையாது. அது கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவான இடம் அப்படின்னு வச்சுங்களேன். அங்கே வந்து ஆடிட்டோரியத்துக்குள்ளே இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஒரு 500 பேர் உட்காரக்கூடிய ஒரு பெரிய ஆடிட்டோரியம். அது உள்ளுக்குள்ள ஒரு பெரும் திரை. ஆனால் நீங்கள் நம்ம திரையில் பார்க்கணுன்னா நம்ம வீட்லேயே பார்த்துருப்போமே, அதனால திரையில் பார்க்கறது இரண்டாம் பட்சம். அதோடைய மாடிக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த கட்டடத்துடைய மேல் மாடி டெரஸ் மொட்டை மாடிக்கு போனால் அங்கே ராக்கெட் லிஃப்ட் ஆஃப் ஆகிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ நாங்கள் இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் பண்ணோம். இப்போ முதல்ல போய் டெரஸில் போயிட்டோம் பார்க்குறதுக்கு. இது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து 3 ஸ்டேஜ் ராக்கெட் அப்படின்னு சொல்கிறது. அந்த ராக்கெட்டுடைய முதல் இரண்டு ஃபஸ்ட்டு லிஃப்ட் ஆஃப் அந்த ஃபயரிங் எங்கே நடக்கும் அப்படின்னா 2 சாலிட் ஃபியூவல் ஸ்டேஜஸ்ன்னு சொல்கிறது. சாலிட் ஃபியூவல்னா எரிபொருள் என்பது ஒரு வேதிப்பொருள். அந்த வேதிப்பொருள் திட வேதிப்பொருள். அந்த திட மொத்தம் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு மூன்று விதமான திட வேதிப்பொருளை கொண்ட ஒரு எரிபொருள் கொண்ட என்ஜினாக இருக்கலாம், திரவ எரிபொருள் என்ஜினாக இருக்கலாம். இதுலேயே இன்னொன்று வந்து கிரையோஜெனிக் என்ஜின் அப்படின்னு சொல்லுவோம். கிரையோஜெனிக் என்ஜின்னா அதில் வந்து கேசியஸ் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன், ஹைட்ரஜன் போன்றவையெல்லாம் சாதாரணமான அறை வெப்பத்தில் அது ஒரு வாயு பொருளாக இருக்கும். அப்படி வாயு பொருளாக அதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்க இடம் தேவைப்படும். அது நம்மளால் சாத்தியமே இல்லை ஒரு ராக்கெட்லாம் அனுப்பும்போது. அப்போ அதை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து அதை கடுமையாக குளிர்வித்து அதை திரவ நிலைக்கு கொண்டு வருவோம். அந்த திரவ நிலையில் அதை அடக்கி வைத்திருப்போம். அப்போ அவை இரண்டும் சேர்ந்து எரிந்து, அதுதான் நம்ம கிரையோஜெனிக் என்ஜின். கிரையோஜெனிக்னா மீ குளிர் என்ஜின். ரொம்ப அதிகமான குளிர்வித்தல்ல ஒரு வாயுவானது திரவமாக மாறிவிடும். அந்த திரவமாக அதை சேமித்து வைத்து அதை எரிப்போம். அது மூன்றாவது ஸ்டேஜ். ஸோ மூணு ஸ்டேஜ் என்ஜின் பார்த்தா இரண்டு திட வேதிப்பொருள் என்ஜின், மூன்றாவது கிரையோஜெனிக் என்ஜின். இந்த திட வேதிப்பொருள் வந்து ஒரு அதிக த்ரஸ்ட் கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு கடுமையான ஒரு ஃபோர்ஸ், கிராவிட்டிக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கும். அப்போ தான் வந்து எடையும் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த கரெக்டாக அந்த கவுண்ட் டவுன்னு சொல்லுவாங்க, அப்படி 10, 9, 8, 7 அப்படின்னே வந்து கவுண்ட் டவுன் வந்துக்கிட்டே இருந்து இந்த கடைசி 10 எண்ணி அந்த கடைசி 10 வினாடிகளுக்கு அப்போ இக்னிஷன் கரெக்டாக ஆரம்பிக்கும். அந்த இக்னிஷன் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பிடிச்ச உடனேயே கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து அது அந்த ராக்கெட் மேலே எழும்பவே எழும்பாது. உங்களுக்கு அந்த நெருப்பு பரவுறது தெரியும். அது நீங்கள் பல பேர் டிவிலையும் பார்த்துருப்பீங்க இதில். ஆனால் நேரில் பார்க்கும்பொழுது அதற்கான ஒரு எக்ஸலரேஷன் ஒன்று இருக்குது. ஏன்னா அவ்வளவு எடை கீழ் நோக்கி அதை அழுத்துகிறது. இது பற்றி எரிந்து அந்த ராக்கெட் ஆக்ஷன், நியூட்டன்ஸ் தேர்ட் லான்னு சொல்லுவோம். அந்த வேதி வினை நடந்து எரிக்கும் போது வேதி வினை நடக்கிறது. அதிலிருந்து பயங்கர வேகத்தில் அந்த எரிந்து போன வினை ஆனதுக்கு பிறகான வாயுக்கள் கீழ் நோக்கி வரும். அதுதான் ஜெட் ஆக்ஷன். அது கீழ் நோக்கி வந்ததுன்னா எதிர் திசையில உந்துதல்ல ராக்கெட் மேலே போக ஆரம்பிக்கும். அது முதல்ல ஸ்டார்டிங் வந்து அப்படியே ஸ்லோவாக அவ்வளோ மெதுவாகத்தான் அது மேலே போக ஆரம்பிக்கும். அங்கிருந்து அது வந்து வேகம் பிக்கப் பண்ண ஆரம்பிக்கும். நல்லா வேகம் பிக்கப் பண்ண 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 அப்படியே அது வந்து வானத்தில் போயிட்டே இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட வெலாசிட்டி எல்லாமே கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாக்டாக அந்த 15 நிமிடத்தில் அது கொண்டு போய் அது சேட்டலைட்டை விட போகுது மேலே. அதை வந்து கீழே கண்ட்ரோல் ரூமில் அதை ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு பிளான்டு பாத், என்ன வெலாசிட்டி, வெலாசிட்டினா ஸ்பீடு, என்ன வேகத்தில், என்ன திசை வேகத்தில் இந்த ராக்கெட் சென்று கொண்டே இருக்க வேண்டும்.
என்ன உயரத்தை அடைந்திருக்க வேண்டும், பொசிஷன் அண்ட் வெலாசிட்டி, அதை ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டாக அவர்கள் என்ன மாதிரியாக திட்டமிட்டிருந்தார்களோ அதிலிருந்து சிறிது கூட நகராமல் அப்படியே அந்த ட்ராக்கிங் நடந்து வந்தது. அதை பார்த்தோம் நாங்கள். ஒரு குறிப்பிட்ட கட்டம் போன உடனே இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ராக்கெட் வந்து அதோட எரிபொருள் எல்லாம் எரிந்து அது கீழே விழுந்து விடும். அப்போ அது கரெக்டாக அந்த நேரத்தில் அது வந்து செகண்ட் ஸ்டேஜை அது இக்னைட் பண்ணிடும். இப்போ இரண்டாவது ஸ்டேஜ் எரிய ஆரம்பிக்கும். அது இன்னும் ஒரு உந்துதலை கொடுத்து அப்போ தான் வந்து பயங்கரமாக ஆக்சலரேஷன் அதிகமாகும். ஏன்னா வெயிட் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த முதல் ஸ்டேஜ் முழுக்க கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்னும் வேகமாக போகும். வேகமாக போய் இன்னொரு அந்த ரெண்டாவது ஸ்டேஜும் எரிஞ்சு விழுந்ததுக்கு பிறகு அது கிரையோஜெனிக்கை வந்து ட்ரிகர் பண்ணிடும் அந்த தேர்ட் ஸ்டேஜை. அப்போ இன்னும் அதிகமான வேகத்தில் உங்களுக்கு அது போய் அது குறிப்பிட்ட கட்டம் அப்ராக்சிமேட்லி அந்த 15 நிமிடம் லான்ச் பண்ணி 15 நிமிடத்தில் செப்பரேஷன் நடக்கணும். பல நேரங்களில் உலகத்தின் பல இடங்களில் இது எல்லா இடத்துலையுமே தவறுகள் நிகழ்ந்திருக்கு. சில இடங்களில் வந்து ராக்கெட் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஸ்டார்டிங்லேயே ஏதாவது ஒரு லீக் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்ததுன்னா அப்படியே ராக்கெட் வெடித்து சிதறிடும். அதனால தான் அது வந்து ஒரு குறிப்பிட்ட நல்ல தொலைவில் தான் அது இருக்கும். அது வெடித்து சிதறினாலும் பார்வையாளர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராத மாதிரியான ஒரு தூரத்தில் தான் அது இருக்கும். அப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து செகண்ட் ஸ்டேஜ் இக்னிஷன் நடக்காமலேயே அது பொத்துன்னு கீழே விழுந்துடலாம். செகண்ட் ஸ்டேஜ்லேருந்து தேர்ட் ஸ்டேஜ் நடக்காமல் போகலாம். இத்தனையும் பண்ணதுக்கு பிறகு செப்பரேஷன் சொல்லுவோம். இப்போ ஒரு பெரிய ஒரு ஒரு இதில் வந்து அந்த சேட்டலைட்டை கனெக்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள். அதை சுற்றி தெர்மல் ஷீல்டு, இவ்வளோ வெப்பம் வருது வந்து சேட்டலைட் அஃபெக்ட் பண்ணக்கூடாது. அப்போ அது கரெக்டாக அது வந்து அந்த ஷீல்டு விரிந்து அது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அதை ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு குறிப்பிட்ட விசையில் இதை வந்து வெளியில் ஒரு வேகத்தில் இது வெளியில் வரணும், இது டிட்டாச் ஆகணும். இப்போ நீங்கள் ரெண்டு ரயில் பெட்டிகள் கோத்து போயிட்டுருக்கு, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பட்டனை அழுத்தினா டக்குன்னு வந்து என்ஜின் கழண்டுட்டு என்ஜின் மட்டும் தனியாக முன்னாடி போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு தேவைன்னு வச்சுங்க. அதுதான் இங்கே நடக்கணும். அது கரெக்டாக அந்த சொன்ன நேரத்தில் நடந்துருச்சு. அந்த பாயிண்ட் வரைக்கும் ISRO will handle that. அப்போ அது ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு 520 கிலோமீட்டர்னு எனக்கு நினைக்கிறேன், இது என்ன செய்தியில் இல்லை, எனக்கு அங்கேருந்து ஞாபகத்துலேருந்து சொல்கிறேன். 520 கிலோமீட்டர் பூமியின் தரையிலிருந்து 520 கிலோமீட்டர் உயரம், அதுதான் அந்த சுற்றுப்பாதை, வட்ட சுற்றுப்பாதையில் கொண்டு போய் இன்ஜெக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணது. கடைசியாக 518 கிலோமீட்டர். இப்போ வெறும் இரண்டே இரண்டு கிலோமீட்டர் தான் வித்தியாசம், அதுதான் டீவியேஷன். அங்கே கொண்டு போய் விட்டுருச்சு அப்படிங்கிறத வந்து எல்லோருமே மகிழ்ச்சியாக சொன்னாங்க. அதற்கு பிறகு satellite company will take over. அவங்க வந்து அதை ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க, அது சுற்றி வந்துகிட்டு இருக்கு. அதனுடைய அடிப்படையில் வந்து அவங்க இதுக்கு மேலே அதை வந்து பயன்படுத்திப்பாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து திட்டம் நல்லா அது கரெக்டாக அது செயல்பட்டுச்சு. அப்புறமா அவங்க சுற்றி பார்த்தா முதல்லயே மக்களுக்கு ஒரே சந்தோஷம். அது டேக் ஆஃப் ஆன உடனே எல்லாரும் கைத்தட்டினாங்க. ஏன்னா அதுவே வந்து பலர் பார்த்திராத ஒன்று. அதற்கு பிறகு ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்பொழுதும் நீங்கள் அந்த கேலரியெல்லாம் பார்த்தீங்கன்னா, கேலரியில் என்னுடைய நண்பர்களாக இருந்தாங்க. அவங்கள்ட்ட உண்மையில நான் வந்து கேலரியில் போய் கேலரியில் பல குழந்தைகளிடம் பேசி அவர்களோட ரெக்கார்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அது அன்ஃபார்ச்சுனேட்லி அது முடியாமல் போயிருச்சு. நான் வந்து ஆடிட்டோரியத்தில் இருந்ததுனால. அங்கே குழந்தைகளெல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து பாட்டுகள்லாம் பாடிட்டு கையில் கொடிகள்லாம் எடுத்து வந்திருந்தாங்க, பள்ளிக்கூட குழந்தைகள்லாம். அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரே சந்தோஷம், ஆர்ப்பரித்து அவர்கள் எல்லாரும் வந்து அஃப்கோர்ஸ் கோஷம் பாரத் மாதா கி ஜெய் இது மாதிரியானதெல்லாம் நடக்கும். அது அவர்கள் எல்லோரும் வந்து அங்கே குதித்து கொண்டாடுவதை நாம் பார்த்தோம் அந்த இடத்துல. இப்போ இது வந்து ஒரு தேசத்துடைய ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக பார்க்கப்படுது. இப்போ நம்ம இங்கேருந்து வந்து ஒரு 3 மணி நேரம் பயணம் செய்து அங்கே போயிட்டு வெறும் 15 நிமிடங்களில் வேலை முடிஞ்சு போயிடுச்சு இல்லையா? அப்புறம் உடனே திரும்பி கிளம்பி வரப்போகிறோம். ஆனால் அந்த 15 நிமிடம் என்பது உலக அரங்கில் இந்தியா எந்த இடத்துல இருக்குது என்பதை காண்பிக்கக்கூடிய ஒன்று. டெக்னாலஜிக்கல் மார்வல் இது. ஏன் இதை விட பெரிய கம்பெனிகள் இருக்கே? நிச்சயமாக இருக்குது. இந்தியாவுக்கான மிகப்பெரிய 2 காம்படிட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தா, இந்தியாவை விட மிக மிக முன்னேற்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்று பார்த்தால் அமெரிக்காவின் தனியார் நிறுவனமான இலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ், அடுத்தது சீனா. நாம் வந்து இவர்கள் 2 பேர் அருகிலும் இல்லை. ஆனால் நாம் வந்து மிக வேகமாக முன்னேறி போய் கொண்டிருக்கிறோம். அடுத்த விஷயம் வந்து இதை தொடர்ந்த உடனே இதோடைய தலைவர் நாராயணன் அவர்கள் வந்து பேசினார். இப்போ பேசும்பொழுது அவர் வந்து இன்னும் 2 வாரங்களிலேயே நம்முடைய தனியார் நிறுவனம் ஒன்று ஒரு லோ எர்த் ஆர்பிட்டுக்கு ஒரு சேட்டலைட் ஒன்று விட போகுது அப்படிங்கிறத சொன்னார். இன்றைக்கு ISRO எப்படி மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்ன வந்து அது மொனாப்பொலியாக இருந்தது, வேற யாரையும் உள்ள விட மாட்டோம் என்று. இப்பொழுது அந்த அரசுடைய கம்ப்ளீட் திட்டங்கள் மாறி போய் ISRO ஒரு அரவணைக்கும் நிறுவனமாக ஆகியிருக்கிறது. நீங்க எவ்வளவு பேர் வேண்டுமானாலும் இந்த துறையில் நீங்கள் நிறுவனங்களை, தனியார் நிறுவனங்களை ஆரம்பியுங்கள், நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், உங்களுக்கு வேண்டிய எல்லா சப்போர்ட்டையும் செய்கிறோம்ட்டு. அப்போ அவர் பெருமையா சொல்றாரு. இது வந்து வேற எந்த நாட்டிலையும் எந்த இடத்துலையும் நீங்க இதை பார்க்க முடியாது. ISRO சொல்லுது, தனியார் நிறுவனம் ஒன்று ஒரு லோயர் ஆர்பிட்டை இந்த இடத்த தான் பயன்படுத்தி, ஏன்னா வேற எங்கேயும் வந்து இந்த ஸ்பேஸ் இந்த ராக்கெட்ரிக்கான தளங்கள் கிடையாது, ஏவு தளங்கள் கிடையாது, ISROட மட்டும்தான் இருக்கு. அப்போ நம்முடைய தனியார் நிறுவனம் ஒன்று ஒரு ராக்கெட்டை மேலே அனுப்ப போகிறது. ராக்கெட் தனியாரோடது, அதுகளை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய செயற்கைக்கோள் இன்னொருவரோடது. வெறும் இந்த இடத்தை யூஸ் பண்ண போறாங்க, இந்த கண்ட்ரோல்ஸ் செட்டப்பை யூஸ் பண்ண போறாங்க. அதை அவங்க பெருமையாக சொல்றாங்க. உங்களுக்கு தெரியும், சென்னை அதே IIT மெட்ராஸுடைய ஒரு நிறுவனம் அக்னிகுல் காஸ்மோஸ் என்று, அவர்களும் இந்த திட்டத்தில் தான் இருக்கிறார்கள். இது வந்து ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம். நான் சமீபத்தில் பிரதமர் அங்கே போயிருந்தார். போயிட்டு வந்து இந்த வெகு சீக்கிரத்தில் அவர்கள் வான்வெளியில் ஒரு ராக்கெட்டை செலுத்துவார்கள் அப்படிங்கிறத அவரே சொல்லிட்டார். ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கு நாராயணன் சொன்னது 2 வாரங்களில் கூட அது நடக்கலாம் என்று அது பார்ப்போம். இது வந்து ஒரு உலக அரங்கில் இதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். நான் ஒரு சில காஸ்ட் எஸ்டிமேட் போட்டேன் மற்ற பலவேறு நிறுவனங்கள். நம்ம இப்போதைக்கு வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சீனா தனியார்களுக்கு தங்களுடைய ராக்கெட் செலுத்தும் திறனை பயன்படுத்துகிறதா என்று சரியாக தெரியவில்லை. இப்போ ஒரு 3 பேர் வந்து கமர்ஷியலி ராக்கெட் பப்ளிக்காக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று ஸ்பேஸ் எக்ஸ் பண்ணுது, இன்னொன்று ஏரியான், அதாவது ஐரோப்பிய கூட்டமைப்பு நிறுவனம், ஐரோப்பிய நாடுகள் பல ஒன்று சேர்ந்து உருவான ஒரு நிறுவனம், மூன்றாவது இந்தியா. இதில் இந்தியாவுடைய செலவு, இந்தியாவுக்கு வந்து இந்த மாதிரி இன்றைக்கு ஒரு 6100 கிலோ சேட்டலைட்டை மேலே அனுப்புறதுக்கு நம்ம யோசிப்போம், ஏன்னா ஸ்பேஸ் எக்ஸ் அதே நாட்டில் இருக்குது, இவங்க அமெரிக்காவில் ஒரு சேட்டலைட்டை பண்ணி அதை போய் கப்பலில் போட்டு எடுத்துகிட்டு இந்தியா வந்து இங்கே உட்காந்து அசம்பிள் பண்ணிவிட்டு திருப்பி எதுக்கு இந்தியாவில் விட்டு அனுப்புகிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா ஸ்பேஸ் எக்ஸ் வந்து ஃபால்கன் 9 ஒரு ராக்கெட் வச்சுருக்கான். அதால் இதை விட அவன் வந்து 15,000 கிலோ தூக்கிட்டு போக முடியும். இது வந்து வெறும் 6,000 தான். இந்தியாவுக்கு தான் 6,000 பெருசு. அவன் 10,000 கிலோலாம் அவன் சர்வசாதாரணமாக தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு இது ஒரு பொருட்டே கிடையாது. ப்ளஸ் ரெண்டாவது ஸ்பேஸ் எக்ஸ்ட இன்னொரு தொழில்நுட்பம் இருக்குது. என்னென்னா அவன் வந்து இப்போ நம்ம அனுப்பிச்ச மொதல் 2 ஸ்டேஜும் கடலில் விழுந்திருக்கும். ஸ்ரீஹரிகோட்டாங்கிறது ஒரு குட்டி தீவு, அது மேலே அனுப்பிட்டு பொத்துனது கடலில் விழுந்திருக்கும். அதை திருப்பி இவங்க அதை திருப்பி பிடிச்சி எடுத்துகிட்டு வராங்களா, அதை ரீயூஸ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஸ்பேஸ் எக்ஸ் வந்து இன்னொரு டெக்னாலஜியை ஆல்ரெடி அவன் பர்ஃபெக்ட் பண்ணிட்டான். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து மேலே வரைக்கும் போயிட்டு செகண்ட் ஸ்டேஜை இக்னைட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படியே அமைதியாக கீழே இறங்கி கரெக்டாக ஒரு இடத்துல வந்து ஜம்முன்னு வந்து உட்காந்துருது. அப்புறம் செகண்ட் ஸ்டேஜும் மேலே வரைக்கும் போயிட்டு திருப்பி வந்து உட்காந்துருது. அப்போ அவன் அதை திருப்பி எடுத்து அவன் திருப்பி பயன்படுத்த முடியும். அதனால் அவனுடைய செலவு குறைச்சி, அப்படியும் அதாவது அவனுக்காகிற செலவு குறைச்சி, அப்படியும் ஒரு அமெரிக்க நிறுவனம் இந்திய நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு ராக்கெட் அனுப்புதுன்னா அவங்களுக்கு நிச்சயமாக அதில் லாபம் இருக்குது. அதாவது ஸ்பேஸ் எக்ஸ் கொடுக்கக்கூடிய காஸ்ட்டை விட இந்திய ISRO குறைவான செலவில் ராக்கெட்டை மேலே அனுப்புகிறது. இல்லாட்டி அவன் எதுக்கு இங்கே இவ்வளோ தூரம் வரணும், யோசிச்சு பாருங்க. இன்னொன்று வந்து அதோடைய சக்ஸஸ் ரேட். நம்ம வந்து தொடர்ச்சியாக நமக்கும் ஆரம்ப காலத்தில் 1-2 பிழைகள் நடந்து அது வெடித்து சிதறி இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக இந்த LVM3 பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த காரணத்தினால உங்களுக்கு வந்து தைரியமாக வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கே கொண்டு வந்து நமக்கு ஒரு சேட்டலைட்டை கொடுத்து பணம், ஒரு ரஃப் எஸ்டிமேட் வந்து 60-70 மில்லியன் டாலர்கள் இதை அனுப்புவதற்காக ISROக்கு அவங்க கொடுத்திருக்க வேண்டும் என்று ஒரு ஊகம் நமக்கு இப்போ பல இடங்கள்லையும் பார்த்து செக் பண்ணி பார்க்கும்பொழுது, சாட் ஜிபிடி எல்லாம் பேசும்பொழுது அவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக எஸ்டிமேட் பண்ணுறாங்க.
ஸ்பேஸ் எக்ஸாக இருந்தால் $67 மில்லியன் கேட்டிருப்பாங்க, இந்தியாவாக இருந்தால் 75 மில்லியன்னு. எனக்கு அதில் ஒப்புதல் இல்லை. 67 மில்லியன் டாலருக்கு அமெரிக்காவில் அனுப்ப முடியும் அப்படிங்கும்பொழுது இந்தியாவில் ஒருத்தன் வந்து எதுக்கு 75 மில்லியன் டாலருக்கு அனுப்புவான்? என்னுடைய கெஸ் வந்து இந்தியா 60 மில்லியன் டாலருக்கே இதை செய்து கொடுத்துருக்கும்னு. 60 மில்லியன் டாலர்னா இன்றைய கணக்கில் சுமார் 550 கோடி, 500, கிட்டத்தட்ட 600 கோடின்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு இந்திய ISRO இன்றைக்கு பொருளீட்டி இருக்கிறது. இந்த ஒரு நாள் 15 நிமிஷத்தில் இவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வருமானம் என்பது சுமார் 600 கோடி ரூபாய். இதில் அவர்களுக்கு செலவு இருக்கும். செலவு போக லாபம் என்பது குறைந்தபட்சம் 200 கோடி ரூபாயாவது இருக்கும் அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அப்போ இது எந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் இந்தியா இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து இதுதான் நான் முதல் முறையில் ஒரு 3 முறை இதற்கு முன்னால் வந்து அக்னிகுல் காஸ்மோஸுடைய ராக்கெட் லான்ச், அது டெஸ்ட் லான்ச் தான், இது போன்ற ஒரு கமர்ஷியல் லான்ச் கிடையாது. அதுக்கு போனேன். அவர்கள் நண்பர்கள் தான். அதனால் அவர்களோட முன்னாடியே பேசிக்கிட்டு பல தடவை நடுராத்திரியெல்லாம் கிளம்பி போவேன். ஆனால் கேன்சல் ஆகிடும். ஏன்னா அது வந்து ஒரு சோதனை முயற்சி. அவங்க வந்து ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம். அதனால் அவங்க 2 தடவை கூப்பிட்டு 2 தடவையும் கேன்சல் ஆகி அப்புறம் போகலை. நான் போகாத தடவை அது வந்து உண்மையிலேயே அவங்க அந்த ராக்கெட் சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி எப்படியாவது இதுக்கு போயிடுறது அப்படின்னு எல்லா வேலைகளையும் விட்டுட்டு போனது வந்து மன நிறைவு. வெறுமை டிவிலேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறத தாண்டி நேர்லையும் சுற்றி பலர் சூழ இதை பார்க்கறதும் அது எல்லோரும் அடைகிற சந்தோஷமும் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியான ஒன்றாக இருந்தது. ஒரு சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய எந்த பள்ளிக்கூடமாக இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது தான், உங்களுடைய மாணவர்களை வண்டியில் அழைத்து கொண்டு போய் அடுத்த ராக்கெட் லான்ச், அதுக்கு அடுத்த எந்த ராக்கெட் லான்ச்சாக இருந்தாலும் காண்பியுங்கள். ISROவிடம் நீங்கள் இதற்கான அனுமதியை பெற முடியும். பள்ளி குழந்தைகளை அவர்கள் வரவேற்கிறார்கள். நீங்கள் ISROவுடைய தளத்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய அதுக்கான பிஆர்ஓக்கள்கிட்ட பேசி உங்களுடைய போனாஃபைட், நான் எந்த பள்ளிக்கூடத்துலேருந்து வரேன், அடுத்த ராக்கெட் லான்ச் எப்போ, அதற்கு வர முடியுமா அப்படின்னு. இது ஒரு பெரிய கேலரி. அங்கே நிறைய பேர், 100 பேர், 200 பேர், 300 பேர், 400 பேர்லாம் சர்வசாதாரணமாக உட்கார்வதற்கான இடம் இருக்கிறது. குழந்தைகளை அழைத்து கொண்டு போய் காண்பியுங்கள். இது நம்ம வந்து ரொம்ப கொண்டாட வேண்டிய ஒரு தருணம். உடனடியாகவே வந்து பிரைம் மினிஸ்டர் சோஷியல் மீடியாவில் அவர் இந்த படங்களை எல்லாம் போட்டு அவர் வந்து அதை ரொம்ப பாராட்டி பேசியிருந்தார். ஸோ இதை போன்று அடுத்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஒவ்வொரு மாதமும் ராக்கெட் லான்ச் இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்போம். எப்படி வந்து ISRO மேலும் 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 மேலே சென்று கொண்டே இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்ப்போம்.